ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு குறை சொல்லும் அனைவருக்கும் பதில் சொல்ல தேவையில்லை, கட்டாயம் இதை பாருங்கள் அப்படின்ற ஒரு காணொலி தான். இதை முழுசாக பாருங்கள். நீங்கள் விருச்சக ராசியாக இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இதனுடைய முழு பகுதியையும் பார்க்கும்போது இதனுடைய பலன் உங்களுக்கு நிச்சயமாக வந்து புரியும். உங்களுடைய முயற்சி நல்ல விதத்திலும் சரியான முன்னேற்றத்துடனும் இருக்கும்போது உங்களுக்கு ஆகாதவங்க, அதாவது நீங்கள் ரொம்ப முக்கியம்தான் நினைப்பீங்க, அவங்கள உங்கள் கூட தான் இருப்பாங்க, உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், இல்லை உறவுகளாக இருக்கலாம், உங்களுக்கு பழக்க வழக்கமான ஒரு நபராக கூட இருக்கலாம். அதில் வந்து உங்களுடைய இலக்கு கரெக்டாக தான் போகும், சரிங்களா? இதில் ஒரு சின்ன லாஜிக் என்னென்னா, பத்தில் ஒருத்தவங்க நிச்சயமாக உங்களுக்கு நன்மைக்காக சொல்லுவாங்க. ஆனால் அந்த நன்மைக்காக சொல்கிறவங்க கொஞ்சம் கோவப்படுவாங்க. ஆனால் உங்களை வந்து உங்களுடைய நேரத்தை விரயமாக்கி உங்களை தவறான பாதையில் கொண்டு செல்லணும்னு நினைக்கக்கூடிய மற்ற இருக்கக்கூடிய ஒன்பது பேரும் உங்களுக்கு அப்படியே உருகி பேசுவாங்க. உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரியும் எல்லாத்துலேயும் என்னவோ அவங்க தான் உங்களுக்கு அடியோடு தாங்கின மாதிரியும் பேசுவாங்க. அந்த மாதிரி பேசுகிறவங்க சொல்கிறத பெருசாக எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி அதை பற்றி யோசிக்கிறதும் சரி, இல்லை அவங்களுக்கு பதில் சொல்கிறது, அவங்க அதை உணரணும்னு திரும்பி நீங்கள் அவங்களுக்கு அதில் தெளிவுபடுத்துகிறேன்னு சொல்லிட்டு உங்களுடைய நேரத்தை வீணாக்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காதவங்க உங்களை நேர் எதிர் எதிர்கொண்டு வெற்றி பெறுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து விடாத முயற்சி செஞ்சு அதை வெற்றி பெறணுன்ற அந்த ஒரு தைரியத்தோடு இருப்பீங்க. அதனால் வந்து உங்களை நேரடியாக எதிர்கொண்டு ஒருத்தர் வந்து வெல்வது மிக கடினம். அப்போ நம்பிக்கை துரோகம், உங்கள் கூடவே வந்து உறவாடி கெடுக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்கள் கூடவே இருப்பாங்க. உங்களுடைய முன்னேற்றம் பிடிக்காத அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விதத்தில் நீங்கள் என்ன பண்ணால் உங்களுடைய முன்னேற்றம் தடைபடுன்றது உங்கள் கூட இருக்கக்கூடிய அவங்களுக்கு தெரியும். அப்போ உங்களை நீங்கள் செய்யக்கூடிய செயலில் ஏதாவது குறை சொல்கிறது, அப்போ நீங்கள் வந்து நம்ம தப்பாக செய்கிறோமோ, அவங்க சொல்கிறது தான் சரியான்ற ஒரு யோசனையை கொடுக்கறது. அப்போ அப்படி யோசனை கொடுக்கும்போது உங்களுடைய முயற்சியை நீங்கள் பாதியிலே தடைப்படுவீங்க. அந்த இடத்துல அடுத்த ஸ்டெப் இருக்காது. அப்போ அவங்களுக்கு அது நன்மை. ஒரு சின்ன குறை சொல்லி உங்களுடைய முன்னேற்றத்தை தடுத்துருவாங்க, உங்களுடைய முயற்சியை நிறுத்திடுவாங்க. அப்போ அடுத்தவங்க சொல்கிறதுக்கு நீங்கள் இங்கே அதிக முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா பத்தில் ஒருத்தவங்க தான் வந்து உங்களுக்கு அட்வைசடு, அதாவது நல்ல விதத்தில் இப்போ நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் பத்து பேர் உங்களுக்கு நல்லது சொல்கிறவனா இருப்பான், கோவப்படுவான். நீங்கள் செய்கிறது சரின்னா ரொம்ப கோவப்படுவாங்க. ஆனால் மற்ற இருக்கக்கூடிய தொண்ணூறு பேர் வந்து நீங்கள் செய்கிறது சரியான ஒரு பாதையாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், அதை எப்படி நிறுத்தலாம், அதிலிருந்து உங்களை எப்படி கன்வெர்ட் பண்ணி வேறு விஷயத்தில் கொண்டு போக முடியும், அதில் ஸ்டாப் பண்ணுறது எப்படின்றது யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி லாஜிக்காக பேசுவாங்க. இதை செய்யாதுன்னு சொல்ல மாட்டாங்க, இதை இப்படி செய்யலாமான்னு வேற ஒரு பாதையை காட்டி விடுவாங்க. நீங்கள் போகிற பாதையே கரெக்டான பாதையாக இருக்கும், ஆனால் வேற ஒரு பாதையை காமிச்சு தவறான வழியில் செல்ல நேரிடலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி உங்களை குறை சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் செய்கிறது சரியானதாக தான் இருக்கும், ஆனால் நீ செய்கிறது தப்பு, இப்படி செய்யக்கூடாது, அப்படி தான் செய்யணும்னு அவங்க பெருசாக ஆர்டர் பண்ணுவாங்க. அப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து இல்லை நான் செய்கிறது தான் சரின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து தெளிவுபடுத்திகிட்டு இருக்கிறதுனால வந்து உங்களுடைய நேரம் தான் விரயமாகும். உங்களுடைய நேரம் விரயமானாலே போதும், உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய முயற்சியில் வெற்றி பெறுவதற்கு காலதாமதம் எடுக்கும். அவங்களுக்கு தேவை நீங்கள் வெற்றி பெறக்கூடாது, ஓகேவா? அட்லீஸ்ட் நீங்கள் வெற்றி பெற்றாலும் உடனடியாக வெற்றி பெற்றுடக்கூடாது. அதுதான் அவங்களுடைய தேவை. உங்களை தடுக்கணும்னு நினைக்கிறவங்க நேரடியாக வந்து தடுக்க முடியாது. அப்போ மறைமுகமாக இந்த மாதிரி தான் உங்களை தடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. குறை சொல்கிறவங்களையும் சரி, உங்களை உதாசீனப்படுத்துகிறவங்களையும் சரி, நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய பதில் என்னவாக இருக்கணும்னா, உங்களை தடைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களா, அந்த தடையை தகர்த்து அவங்க நினச்சதை விட பல மடங்கு நீங்கள் அந்த இடத்துல முன்னேறணும், வளர்ந்து காட்டணும், வெற்றி பெற்று காட்டணும். புரியுதுங்களா? அந்த வேகம் தான் உங்களுக்குள்ள தெளிவாக இருக்கணும். புரியுதுங்களா? அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு உங்களை குறை சொல்கிறாங்க, உங்களை ஏளனமாக பேசுகிறாங்க, உங்களை ரொம்ப தாழ்த்தி பேசுகிறாங்க, அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் கோவப்படுறதுனாலையோ இல்லை அவங்கக்கிட்ட வந்து சண்டை போடுறதுனாலையோ நிச்சயமாக அது மாறவே மாறாது. கண்டிப்பாக அதான் உண்மை, ஆணித்தரமாக சொல்லலாம். உங்களை ஒருத்தவங்க ஏளனமாக பேசுகிறாங்க, தரக்குறைவாக பேசுகிறாங்க, உங்களை வந்து ஒரு பெருசாக மதிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவங்க மதிக்கலைன்றதுக்காக அவங்க கூட போயிட்டு என்னை மதிக்கணும், எனக்கு மரியாதை கொடுக்கணும்னு சண்டை போடுறது மிகப்பெரிய முட்டாள்தனம். உங்களுடைய செயல், உங்களுடைய செயல்பாட்டில் நீங்கள் வளர்ந்து வரக்கூடிய அந்த வளர்ச்சி, முன்னேற்றம். இப்போ நீங்கள் சாதாரணமாக நடந்து போயிட்டுருக்கீங்க, ஒருத்தவங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்கலன்னு கோவப்பட்டுட்டு எனக்கு ஏன் மரியாதை கொடுக்கலன்னு போயிட்டு நீங்கள் உங்ககிட்ட சண்டை மாயாது முட்டாள்தனம். ஆனால் இதுவே நீங்கள் ஒரு வாகனம், ஒரு டூ வீலரில் போயிட்டுருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அதே நபரிடம் அங்கே நீங்கள் நிற்கும் போது நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். அதே ஒரு காரில் போகிறீங்கன்னா அதை விட இன்னும் கூடுதலாக மரியாதை கிடைக்கும். புரியுதுங்களா? அப்போது எண்ணம், அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த இடத்துல அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் எனக்கு மரியாதை கொடுக்கல, எனக்கு என்னை நீங்கள் வந்து சரியாக ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணலை. உதாரணத்துக்கு ஒரு டிராஃபிக்கில் நீங்கள் வந்து ஒரு டூ வீலரில் போயிட்டுருக்கீங்க, ஏதோ ஒரு சின்ன இது நிற்கிறீங்க, உங்களுக்கு மரியாதை இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போ ஒரு வாகனம், ஒரு காரில் போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்துல மரியாதை இருக்கும் உங்களுக்கு. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீங்கள் ஃபாலோ பண்ணலனா கூட மரியாதையோடு ஓரம் நில்லுங்கன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதை நீங்கள் உணர முடியும். அந்த மாதிரி அந்த மரியாதை வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய வளர்ச்சி, நம்மளுடைய பலத்தை அதிகரிச்சுக்கணும். அப்போ உங்களுடைய திறமையை நீங்கள் கூட்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ குறை சொல்கிறவங்க உங்களை தடைப்படுத்த நினைப்பாங்க, அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறணும்னா அடுத்து என்ன செய்யணுன்றதை தெளிவாக ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெறலாம். ஏன்னா இங்கே குறை சொல்கிறவங்க எல்லாமே வந்து உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காது. அதில் தான் சொல்லிட்டேன் பாருங்கள், பத்தில் ஒருத்தர் நிச்சயமாக உங்களை குறை சொல்கிறாங்கன்னா அது உண்மையானதாக இருக்கும், அவங்க கோவப்படுவாங்க. மற்ற ஒன்பது பேர் வந்து பாலிசாக பேசி தினுசாக பேசி உங்களுடைய வளர்ச்சியை தடை பண்ண நினைப்பாங்க. இவங்களாம் வந்து வளர்ந்துட்டா, இவங்களாம் ஒரு படி முன்னேறிட்டா நம்மளை மதிக்க மாட்டாங்க, நமக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, அப்புறம் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, இவங்களாம் நம்ம மட்டத்திலே இருக்கணும், இல்லை நமக்கு கீழவே இருக்கணும், அப்போ தான் நம்ம சொல்கிறத கேட்பாங்க, நம்ம சொல்கிறத செய்வாங்கன்ற எண்ணம் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே இருக்கும். உங்களுடைய வளர்ச்சியை யாராலும் ஏற்றுக்க முடி ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒன்று நேரடியாக காமிச்சாங்கன்னா அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது, மறைமுகமாக காட்டுவாங்க. அதாவது எப்படா இவங்க பள்ளத்தில் விழுவாங்க, மேலே கல் எடுத்து மூடிட்டு போயிடலான்னு நினைக்கிறவங்க தான் அவங்க கூட இருப்பாங்க அதிகமாக. நிச்சயமாக அதை நீங்கள் ஒரு சில சூழ்நிலைகளில் உணர்ந்திருக்கலாம். அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும்போது உதவின்னு கேட்டால் யாரும் செஞ்சிருக்க மாட்டான். ஆனால் உங்களுக்கு உதவியே தேவைப்படாது, நான் இருக்கேன் பார்த்துக்கலாம், நான் இருக்கேன், நீ என்ன என்ன என்கிட்ட கேளு, நான் எது வந்தாலும் செய்கிறேன்னு சொல்லுவானை வச்சு அந்த உதவியின் நேரத்தில் செய்ய மாட்டான். இது விருச்சிக ராசி முழுமையாக அனுபவிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக சொல்லலாம், அனுபவிச்சிருப்பாங்க. அதான் உண்மையும் கூட. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களை குறை சொல்கிறவங்க, உங்களை தாழ்த்தி பேசுகிறவங்க கிட்ட நீங்கள் பதில் சொல்லி ஒரு தீர்வுக்கு கொடுக்கறத விட உங்களுடைய செயல், அவங்க உங்களை தாழ்த்தி பேசுகிறாங்களா, அவங்ககிட்ட பணம் கிடையாது, உன்னை தாழ்த்தி பேசுகிறான், நீ பணம் சம்பாதிக்கிற வழியை பாரு, பணம் அதிகமாக சம்பாரிச்சா அவனை உயர்த்தி பேசுவான். அவன் பேசணுன்றதுக்காக கிடையாது, அந்த பணம் ஒரு முன்னுடைய வாழ்க்கையும் உயர்ந்திருக்கும். புரியுதுங்களா? கோபம் என்னவோ அவனை ஜெயிக்கணுன்ற எண்ணம், ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்க. புரியுதுங்களா? அதுதான் எல்லா விஷயத்துலையுமே. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, கற்றுக்குங்க, கற்றுக்க முடியும். தெரியலன்னு நினச்சி வருத்தப்படுறதுனால எதுவுமே நடக்காது. கற்றுக்கிட்டிங்கன்னா நிச்சயம் நல்லது நடக்கும். அதனால் விருச்சிக ராசி அடுத்தவங்களுக்கு பதிலுக்கான விளக்கத்தை கொடுக்காம உங்களுடைய வேலையில் கவனம் செலுத்துங்க. குறை சொல்கிறவன் ஆயிரம் சொல்லிட்டு தான் இருப்பான், அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காதவங்க நிச்சயமாக சொல்லுவாங்க. பத்தில் ஒருத்தன் தான் உங்களுக்கு உறுதியாக உண்மையாக இருப்பான். அது யாருன்றதை நீங்கள் தான் உங்கள் சூழலுக்கு ஏற்ப புரிஞ்சிக்க முடியும். கண்டிப்பாக அது வந்து உங்களுடைய கஷ்டத்திலும் கை கொடுக்கக்கூடியவராக தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கும்போது உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து வேஸ்ட். அதாவது அவங்க கஷ்டத்தில் இருந்தால் ஓகே தான், நீங்கள் நல்லா இருக்கும்போது இருப்பாங்க, கஷ்டத்தில் இருக்கும்போது ஒதுங்கி போயிடுவாங்க. நமக்கு எதுக்கு வம்பு, அவங்க வேலையை அவங்க பார்க்கணும், நம்ம வேலை நம்ம பார்ப்போம் போகிறவங்க வந்து நீங்கள் என்றைக்குமே வந்து ஒரு முறை உணர்ந்துட்டீங்களா, மீண்டும் அவங்களை எந்த தூரத்தில் வைக்கணுமோ எவ்வளோ மரியாதையோ அதோடு வச்சுங்க. அதுதான் நல்லது உங்கள் வாழ்க்கையில். கண்டிப்பாக விருச்சிக ராசி குறை சொல்கிறதுக்கும் அடுத்தவங்க கேட்குற கேள்விக்கும் அடுத்து உங்களை புரளி பேசுகிறதுக்கும் உங்களை தாழ்த்தி பேசுகிறதுக்கும் நீங்கள் பதில் சொல்லிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வளர முடியாது, முன்னேற முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி அவர்களுடைய பதில் நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த பதில் வந்து உங்களுடைய செயலாக இருக்கணும். உங்களால் முடியாதுன்றதை நீங்கள் முடிச்சு காட்டும்போது அந்த செயலில் நீங்கள் வெற்றி பெறும்போது அவர்களுக்கு அது பதிலாக இருக்கும். நீங்கள் அதில் தான் முழுமையாக கவனம் செலுத்தணும் ஒழிய வாயால் பதில் தந்தால் அது தீர்வு கிடையாது, அது தற்காலிகம். அப்போதைக்கு நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து பேசி ஜாலம் வாய் ஜாலத்தால் நான் என்னால் முடியும்னு சொல்லி வைப்பீங்க. ஆனால் செயல்ன்றது நாளைக்கும் கூட ஒருத்தன் உங்களை வந்து கேள்வி கேட்க மாட்டான். இன்றைக்கி இவன் வாயை அடைக்கலாம், நாளைக்கு வந்து கேள்வி கேட்குற வாயை அடைக்க முடியாது. அப்போ நீங்கள் ஒரு வகையில் அந்த உயர்வை அந்த இடத்துல அடையும் போது அது நிரந்தரமானதாக இருக்கும். அப்போ எப்போவுமே வந்து நீங்கள் விடாத முயற்சி செய்யக்கூடியவர்கள் தான். அந்த முயற்சி சரியான முறையில் செய்யுங்க. உங்கள் மேலே முழுமையாக நம்பிக்கை வைங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சிக ராசிக்கு இன்னும் சிறப்பான பல பதிவுகளை பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.